இன்னைக்கு வந்து நிக்கிறது அப்பா மகன் சண்டை அப்படின்னு வந்து நிக்குதா, இல்ல bjpயோட போகணும் அப்படின்னு வந்து நிக்குதா? இன்னைக்கு அந்த இடம் வந்து அன்புமணி கையில வரும்போது அன்புமணியும் அவர்களோட மனைவி சார்ந்த ஒரு கட்சியாக அந்த கட்சியோட பண்பு வந்து நிக்குது. குறிப்பிட்ட இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளோடையும் இடதுசாரி கட்சிகளோடையும் முஸ்லீம் கட்சிகளோடையும் என்ன உறவு மெயின்டைன் ஆச்சு? bjp சொல் பேச்சை கேட்கக்கூடிய ஒரு கட்சியாக பாமக வந்து நிக்குது. நாளைக்கு வந்து ராமதாஸ் அவர் வந்து ஒதுக்கப்பட்டார் என்றால் பாமக ஒன்றுமே இல்லை அப்படின்னு போகுதுன்னா அதுக்கு முழு முதல் காரணம் bjp தான். bjpயோடு கூட்டணி வைத்தாலோ bjpயோடு ஏதோ ஒரு வகையில உறவாடினாலோ அந்த இடம் நாசமா தான் போகுதுன்றது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க அதான் நடந்துகிட்டு இருக்கு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் SDPI கட்சியை சேர்ந்த திரு அஸ்வத் சரியாத்தி அவர்கள். வணக்கம் சார். பாமக கட்சியில சமீப காலங்கள்ல நிறைய பிரச்சனைகள், அதுவும் பொது வெளியில தெரிகிற அளவுக்கு குடும்ப பிரச்சனைகள் வந்து தெரிய வருதோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதாவது இப்போ ராமதாஸ் அவர்கள் வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சு அன்புமணி அவர்களுக்கும் அவருக்கும் நடந்த சில விஷயங்களை வந்து ஓப்பனாவே பேசியிருக்கிறாரு. அவருடைய மனக்குமுறல்கள் எல்லாத்தையுமே வந்து பத்திரிகையாளர்கள் முன்னாடி வச்சிருக்காருன்னே சொல்லலாம். அது நீங்க எப்படி பாக்குறீங்க? இது கட்சியினுடைய பிரச்சனையா இல்ல குடும்ப பிரச்சனையா? இது நம்ம எப்படி அணுகிறது?
இல்லை, இப்போ இந்தியாவில் எல்லா கட்சிகள்லையும் பெருவாரியும் வந்து குடும்ப அரசியல் வந்து இருக்குதான்னு கேட்டால் இருக்குது. திமுகவில் இருக்குது, பாமகவில் இருக்குது, எல்லா கட்சிகளும் சமாஜ்வாதியில் இருக்குது, காங்கிரஸ்லேயும் கூட இருக்கும், சின்ன சின்ன பாக்கெட்ஸில் இருப்பாங்க. இப்போ குடும்ப அரசியல் இந்திய துணைக்கண்டத்தில் வந்து பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா எல்லா இடங்கள்லையும் குடும்ப அரசியல் என்பது தவிர்க்க முடியாத ஒரு செக்டா இருக்கு இந்திய துணைக்கண்டத்தில். அதில் பாமக போன்ற தமிழ்நாட்டில் உருவான ஒரு பாட்டாளி மக்கள் கட்சின்ற பேரில் உருவாகின, அதுக்கப்புறம் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களோட உரிமைகளை பேசுகிறோம், தலித்துகளோட உரிமைகள் பேசுகிறோம் அப்படின்னு தொடங்கப்பட்ட கட்சி இன்னைக்கு வந்து ஒரு சாதி ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான ஒரு கட்சியாக வந்து நின்றுக்கிறாங்க. அப்போ அந்த கட்சியில வந்து இது குடும்ப அப்பாவிற்கும் மகனுக்குமான ஏதோ தனிப்பட்ட குடும்பத்திற்குள்ளால நடந்த பிரச்சனை இல்லை சொத்து பிரச்சனை, இது அப்படி எடுக்க முடியாது. அப்போ அதில் வந்து என்ன சொல்றாருன்னா, இவர் அதிமுகவோடு ஐயா மருத்துவர் ஐயா வந்து என்ன சொல்றாருன்னா, அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்னு சொன்னேன். ஆனால் வந்து அன்புமணி வந்து கேட்கல. அன்புமணி தான் தலைவர், இவர் நிறுவனராக இருக்கு. அன்புமணி வந்து கேட்கல. Sowmiya Anbumani யும் அன்புமணியும் வந்து வலது கால்லையும் இடது கால்லையும் உட்காந்து நீங்கள் வந்து bjpயோட தான் போகணும் அப்படின்லாம் அழுததா அவரே சொல்றாரு.
பாட்டில் எடுத்து அடிக்க வந்து
பாட்டில் எடுத்ததா அவங்க அம்மாவை அடிக்க வந்ததாலாம் சொல்றாங்க. அப்ப இதுல வந்து bjpன்ற இன்னொரு இடம் வருது. bjpயோட கூட்டணி வைக்கலாமா கூடாதான்ற தீர்மானம் வருது. இப்ப நீங்க வந்து கலைஞர் சரியா ஸ்டாலின் சரியா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவங்க குடும்பத்திற்குள்ளால 1000 பிரச்சனை இருக்கலாம், அது வேற. அப்ப இங்க அந்த பிரச்சனை என்பது சொத்து தகராறோ இல்லை தனிப்பட்ட பிரச்சனையோ எதுவும் இல்லை. bjpயோட கூட்டணி வைக்கலாமா கூடாதா, அதுதான் அதோட மைய பொருள். அது அதில் நான் வந்து இங்கே உள்ள திராவிட கட்சிகளோட நான் கூட்டணி வைக்கலாம், அண்ணா திமுகவோ இல்லை திமுகவோடு நான் கூட்டணி வைக்க விருப்பப்பட்டேன்றது தான் அதோட மறைபொருள். ஆனா வந்து அன்புமணி வந்து அதற்கு வந்து இல்லை அப்படின்றார்.
இப்போ வந்து அன்புமணி மேல இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து வைக்கிறார். இவர் வந்து என்னைய வந்து வலுக்கட்டாயமா தான் அந்த கூட்டணிக்கு வந்து ஒத்துக்க வச்சாரு அப்படின்னு பல விஷயங்களை வந்து வைக்கிறாரு. ஆனா கட்சியினுடைய நிர்வாகிகள் என்னமோ அன்புமணி அவர்கள் சொல்றதுதான் கேக்குறாங்களோ, அவர்கள் இவர் ராமதாஸ் அவர்கள் கூட்டின மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துக்கு கூட பெரிய அளவுல யாருமே வரலன்றதை பார்க்க முடிஞ்சுது. அப்ப இந்த ஒரு பிரச்சனையை நம்ம எப்படி பாக்குறது? கட்சி அவர் பக்கம் இருக்கு, அப்படிதான் எப்படி எடுத்து?
இல்லை, இப்போ அடுத்த ராமதாஸ் அவருக்கு வந்து ஒரு 80 வயதுக்கு மேலே ஆயிடுச்சு, வயதாயிருக்கு, இதெல்லாம் ஒரு காரணம் இருக்கு. ஆனால் அந்த கட்சி அடிமட்டத்துல இருந்து அந்த கட்சி ஒவ்வொரு பகுதிகளுக்கு கொண்டு போனது ராமதாஸ் அவர்கள் தான். அது வந்து நாம் அந்த கொள்கையை ஏற்றுக்கிறோம் இல்லை, நாம் அந்த கட்சியை ஆதரிக்கிறோம் இல்லைலாம் தாண்டி அடிமட்ட அளவில் அந்த கட்சியை கிராஸ் ரூட் லெவலில் வளர்த்தது ராமதாஸ் தான். ராமதாஸ் இல்லைன்னா அந்த கட்சி கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ அவர் ஒரு காலகட்டத்தில், வயதான காலகட்டத்தில் இல்லை வந்து அவர் நிலைப்பாடை கட்சியோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை அவர் முன்வைக்கிறார். இதுல வந்து அன்புமணி பின்னாடி வந்து ஒரு பல மாவட்ட செயலர் இருந்தாங்க, ராமதாஸ் பின்னாடி அவர் பின்னாடி வந்து 8 பேர் தான் இருந்தாங்க. இப்போ இது நமக்கு பேசுபொருளா அப்படின்னு பார்த்தா அதை கடந்து பார்த்தோம்னா அந்த கட்சி வந்து எதனால் தொடங்கப்பட்டுச்சு, பிற்படுத்தப்பட்ட மக்களோட உரிமைகளை பேசுனுச்சு. அப்புறம் வந்து இடஒதுக்கீடு குறித்து விவாதங்களை தமிழ்நாட்டில் பரவலாகவே எழுப்பி விட்டுருந்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு இடதுசாரி தரப்புகளும் 80களில் 90கள்லாம் கூட பாட்டாளி மக்கள் கட்சியோடு இணைந்து இன்னைக்கு எப்படி விசிகாவோடு இணைந்து பல்வேறு இடதுசாரி தரப்புகள் இருக்குதோ அதே மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து பல்வேறு ஜனநாயக சக்திகள்லாம் நம்ம பழனி பாபா முதற்கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வேலை பார்த்து அப்போ அதை எமர்ஜ் பண்ணுறாங்க. அப்போ அந்த கட்சிக்கான பொலிட்டிக்கல் நோக்கம், பொலிட்டிக்கல் ஐடியா என்பது பிற்படுத்தப்பட்ட மக்களோட உரிமை, விடுதலை, இல்லை அவர்களோட ரைட்ஸு, இதை குறித்து தான் அந்த கட்சியோட ஆரம்ப காலம் இருந்துச்சு. அதற்கு பின்பு அந்த கட்சி வெவ்வேறு வடிவத்திற்கு போகுதுன்றது வைங்களேன். ஆனால் அந்த கட்சியோட பேஸ் வந்து அதுதான். அப்போ நீங்கள் கட்சி வந்து அது வந்து ஹிந்துத்துவ பார்ட்டியா இல்லை வந்து ஒரு ஃபெனட்டிக்கா, அதாவது வெறி பிடிச்ச தரப்பா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு சாதி கட்சிகளை போன்ற ஒரு கட்சியா அப்படின்னு கேட்டாலும் அந்த தளத்திலையும் எடுக்க முடியாது. பாமகன்ற அந்த கட்சிக்கான ஒரு கேரக்டர் இப்போ வேற சாதி கட்சியையும் பாமகவையும் ஒன்னா வச்சோம்னா நம்ம அப்படி வைக்க முடியாது. பாமகவோட
ஆனா அதுக்கு பாமகவுக்கும் அந்த சாயல் விழுந்துருச்சுன்றது ஒரு
அது அந்த கட்டத்துக்கு அந்த கட்சியே வந்திருக்கு. காலமாட்டத்திலையும் அவர்களோட நிலைப்பாடுகள் வழியாகவும் அரசியல் வழியாகவும் அந்த இடத்திற்கு அந்த கட்சி வந்திருக்கு. ஆனா பல்வேறு சாதி கட்சிகள் வந்தது மாதிரிதான் பல்வேறு சாதி கட்சிகள் தொடங்கும் போதே அந்த குறிப்பிட்ட ஏதோ ஒரு சாதியை சொல்லி அந்த சாதிக்கான உரிமைன்னு சொல்லி அப்படிதான் தொடங்கப்படும். ஆனா இந்த கட்சி அப்படி கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது சோசியல் ஜஸ்டிஸ் பேசினாங்க, இடஒதுக்கீடு குறித்து பேசினாங்க, பல்வேறு தரப்புகள், அதுல முஸ்லீம் தரப்புகள் இருந்தாங்க, கிறிஸ்துவ தரப்புகள் இருந்தாங்க, பல்வேறு தரப்புகள் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தாங்க பாட்டாளி மக்கள் கட்சியில. அப்புறம் அந்த கட்சியோட நிலைப்பாடுகள், மருத்துவர் ஐயாவோட அவரோட நிலைப்பாடுகள், இதெல்லாம் கடந்து அந்த கட்சி ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான கட்சியா மாறுது. இன்னைக்கு அந்த இடம் வந்து அன்புமணி கையில வரும்போது குறிப்பிட்ட சமூகத்திலிருந்தும் விலகி குறிப்பிட்ட நபர் சார்ந்த அன்புமணியும் அவர்களோட மனைவி சார்ந்த ஒரு கட்சியாக அந்த கட்சியோட பண்பு வந்து நிக்குது. அப்ப இன்னைக்கு அந்த சாதியிலிருந்தும் விலகி அது என்னவா நிக்குதுன்னா குறிப்பிட்ட ஒரு தரப்பாக வந்து நிக்குது. குறிப்பிட்ட ஒரு நபர், அன்புமணின்ற அந்த நபர் கையில வந்து நிக்குது. அவர் வந்து bjpயின் சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு நிலைப்பாடுகளை எடுக்கிறார். அப்ப ராமதாஸ் வந்து ஒரு கட்சியோட ஃபவுண்டர், அவர் சொல்றார் காலில் விழுந்து என்கிட்ட கேட்கறாங்க, நான் வந்து bjpயோட போகணும் அப்படின்றாங்க.
அது மட்டும் இல்லாம 35 வயசுல அவரை வந்து மத்திய அமைச்சர் ஆக்குனது தான் என்னுடைய பெரிய தவறே, அதுக்கான விளைவுகளை தான் நான் இப்போ வந்து சந்திச்சுட்டு இருக்கிறேன்றத முன்வைக்கிறாரு. அதுக்கு முன்னாடி இப்போ இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்போ பார்க்கும் பொழுது பாஜக கூட கூட்டணி அப்படின்றதுதான் இங்க பிரச்சனையா தெரியுது. ஏன் பாஜக கூட கூட்டணி வைக்கணும்னு அன்புமணி அவர்கள் இவ்வளவு முனைப்பா இருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ ஒரு காலகட்டத்தில் 9 எம்எல்ஏ, 15 சீட்டு, இப்போ 20 சீட்டு, இந்த மாதிரிலாம் ஜெயிச்சதெல்லாம் இருந்திருக்கு பாமகவோட வரலாறுல. இப்போ பாமக கணிசமாக பிற்படுத்தப்பட்ட மக்களோட வரலாறு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் 45 வன்னியர் எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. பாமகன்னு சொல்ல எல்லா கட்சிகளும், அண்ணா திமுக, திமுக எல்லா கட்சிகள்லையும் சேர்த்து ஒரு 45 பேர் வன்னியர் எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. வன்னியர் சமூகத்தை சேர்ந்த எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. அப்ப இந்த அப்புறம் வன்னியர் சமூகத்தோட பிரச்சனைகளுக்கு அப்ப நீங்க வந்து பாமகன்ற கட்சி உருவாக்கிய அரசியல், அதோட அழுத்தம், அதோட விளைவுகள் திமுகலையும் இருந்திருக்கு, அண்ணா திமுகலையும் இருந்திருக்கு. அதனாலதான் 45 பேர், அதாவது 200 தொகுதிகளுக்கு மேல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல 45 சரிக்கு சரியா இருக்குது. அப்ப நீங்க அந்த இடத்துல அந்த விகிதாச்சார பிரதிநிதித்துவமா இருக்கலாம், இதெல்லாம் பாமக உருவாக்கிய ஒரு விளைவுகள் தான். அப்ப அந்த இடத்துல இருந்து குறிப்பிட்ட அந்த கட்சியோட ஐடியா என்னைக்கு வந்து நிக்குதுன்னா, தனிநபர் அன்புமணின்ற அந்த குறிப்பிட்ட தனிநபர் கையில வந்து நிக்குது. அவர் வந்து bjpயின் சொல் பேச்சை கேட்டு நிக்கிறார். இப்ப நாம் வந்து அந்த கட்சி தொடங்கப்பட்ட நோக்கம் ஒரு பக்கம் புரிஞ்சுக்கிறோம். அந்த கட்சி வந்து அடைஞ்ச இடம் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி சங்கமாக வந்து நிக்கிறாங்க. வந்து கீழே கிராஸ் ரூட் வந்து அப்படியே வந்து கீழே வந்து இறங்கி நிக்குது. இப்ப இன்னைக்கு அது தனிநபராக போய் வீழ்ச்சி அடையுது. இன்னைக்கு நீங்க வந்து இப்ப கூட சேலத்தை மேற்கு தொகுதி தெரிஞ்ச பாமக எம்எல்ஏ வந்து விலகுறேன், இப்ப நீங்க 2 பேரும் இந்த சட்டை போட்டுருந்தீங்கன்னா நான் விலகுறேன் அப்படின்றார். அப்ப பாமகன்ற கட்சியோட வளர்ச்சி என்னன்றதை நம்ம பார்க்கணும். ஆரம்ப கட்டம் ஒன்றாக இருக்கு. இன்னைக்கு வந்து நிக்கிறது அப்பா மகன் சண்டை அப்படின்னு வந்து நிக்குதா, இல்ல bjpயோட போகணும் அப்படின்னு வந்து நிக்குதா? அப்ப bjpயோட போகக்கூடாதுன்ற, ஏன்னா அந்த கட்சியோட ஃபண்டமெண்டல்லே வந்து நான் சோசியல் ஜஸ்டிஸ் பார்ட்டி தான் அது ஆரம்பிக்கப்படுது. அந்த ஃபண்டமெண்டல் ஐடியாவுக்கே எதிராக அன்புமணி செயல்படும் போது ராமதாஸ் வந்து அதை கேள்விக்குட்படுத்த தான் செய்வார். அவர் வந்து இப்ப நீங்க அதிமுகவோட தான் கூட்டணி போகணும்னு சொன்னாரே தவிர bjpயோட, அப்ப அதிமுகவோட ஒரு வேளை கூட்டணி போயிருந்தா ஒரு செக்யூலர் அலையன்ஸாக கூட உருவாகிருக்கலாம். அப்ப நீங்க வந்து சாதியை ஒழிக்கலாம், ஒழிக்க கூடாதா, இந்த கேள்வியெல்லாம் வேற.
ஆனால் இந்த கான்ஸ்டியூஷனுக்குள்ளால சோஷியல் ரைட்ஸ் ஜஸ்டிஸ் பேசுறதுக்கோ சோஷியல் ரைட்ஸ் பேசுறதுக்கோ ஒரு தரப்பாக உருவாயிருக்கும். ஆனால் இன்னைக்கு அது சீரழிஞ்சு கண்ணு முன்னாடி தன்னோட கடைசி காலகட்டங்களில் ராமதாஸ் வந்து சொல்றது வந்து இது ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட், சாதாரண ஸ்டேட்மெண்ட்லாம் கிடையாது. அப்போ நீங்கள் இனிமே அன்புமணி பற்றியான என்ன மதிப்பீடு இருக்கும்? அவர் ஒரு அரசியல் தலைவராக மதிப்பீடு வந்து இருக்குமா? இப்போ ராமதாஸ் அவர் வந்து அவரை பற்றியான அரசியல் கணிப்புகளில் தவறு செஞ்சிருக்கலாம், இல்லை தவறாக போயிருக்கலாம், அது வேற. ஆனால் அந்த கட்சி இத்தனை காலகட்டத்துக்கு கொண்டு வந்துருக்காரு. இப்போ அன்புமணி மீதான இடம் 35 வயசுல நான் உன்னை வந்து மினிஸ்டர் ஆக்குனது பிரச்சனை. அப்போ நான் அனுபவமற்ற ஒரு தரப்பை நான் மினிஸ்டர் ஆகி இருக்கிறேன்றது தான் அவரோட ஸ்டேட்மெண்ட். அது
இப்போ அவர் தலைமைக்கே வந்து உகந்த நபர் இல்ல. அவர் வந்து மைக்க மேடையில வச்சு அப்படி போட்டதா இருக்கட்டும், இல்ல சில மேடைகள்ல எனக்கு இந்த கட்சியினுடைய தலைவரா இருக்கிறேன், இந்த கட்சியினுடைய உருவாக்குறது காரணமாவே இருக்கிறேன், ஆனா சில மேடைகள்ல எனக்கு மைக் தரக்கூடாதுன்னு அவர் வந்து கட்டளை இடுறாரு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. தலைமை பண்புக்கே வந்து இல்ல அன்புமணி கிட்ட அப்படின்றதெல்லாம் சொல்றாரு. அப்போ அது அப்படி இருக்கக்கூடியவர் இப்போ வந்து அந்த கட்சியை வந்து நிர்வகிக்கிறாரு அப்படின்றதுதான் அவருடைய ஒரு மனக்குமுறலா இருக்கு. அப்போ இது எப்படி பாக்குறது?
இல்லை, இப்போ மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவரோட கடந்த கால வரலாறு, அறிக்கை, ஸ்டேட்மெண்ட்ஸ் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அன்புமணியோட கிராஜுவல் பொலிட்டிக்கல் கேரியர் அப்படின்னா என்ன, கடந்த 15-20 வருடங்கள்ல என்ன பேசியிருக்கிறார், இல்லை என்ன சொல்லியிருக்கிறார்? இப்போ ராமதாஸ் அவர் சொன்ன, அவர் வந்த காலகட்டத்தில் கட்சின்றது ஒண்ணுமே கிடையாது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு 45 வன்னியர் எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, எல்லா கட்சியும் சேர்த்து. அந்த காலகட்டத்தில் வன்னியர் எம்எல்ஏக்களே இல்லாத ஒரு சூழல் இருக்குது. வன்னியர்களுக்கான அதிகாரம் இல்லாத, பிரதிநிதித்துவம் இல்லாத ஒரு தரப்பாக ஒரு இடம் நிற்கிது. இப்போ அந்த காலகட்டத்தில் அந்த கட்சியில வந்து பழனி பாபா போறாரு, எல்லாரும் மற்ற இடதுசாரி தரப்புகள் போறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான இன்டலெக்சுவல்ஸ் வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு லெப்டிஸ்ட் பார்ட்டியாக, ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் பார்ட்டியாகத்தான் ஆதரிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த காலகட்டத்தில் அதுக்கப்புறம் ஒரு 2000 பகுதிகளில் வரும்போது அந்த பாமகன்ற கட்சியோட வடிவம் மாறுது, அதோட செயல் யுக்திகள் மாறுது. அது வந்து விசிகாவுக்கு எதிராகவோ இல்லை மற்ற ஒரு காலகட்டத்தில் விசிகாவும் பாமகவும் ஒன்றிணைந்த மேடைகள்லாம் இருக்கு. இப்போ அதுல இருந்து அது குறிப்பிட்ட தரப்பாக மாறாங்க. அப்போ அன்புமணின்ற நபர் வந்து ஒரு ஷெல்ல வளர்ந்த ஒரு பிரீட் மாதிரியான ஒரு இடம். அப்போ அவர் வந்து என்ன ஸ்டேட்மெண்ட்ஸ் வைக்கிறார்? அப்ப அவர் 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 வந்ததுக்கு பிறகு குறிப்பிட்ட இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளோடையும் இடதுசாரி கட்சிகளோடையும் முஸ்லீம் கட்சிகளோடையும் என்ன உறவு மெயின்டைன் ஆச்சு? அன்புமணி தலைவரானதற்கு பின்பு பாமகவுக்கும் இடதுசாரி கட்சிகளுக்கும், பாமகவுக்கும் முஸ்லீம் கட்சிகளுக்கும், பாமகவுக்கும் தலித் கட்சிகளுக்கும், பாமகவுக்கும் திராவிட கட்சிகளுக்குமான உறவு என்பது அரசியல் ரீதியான உறவு, ஒரு சமூக ரீதியான பிரச்சனைகளுக்கான போராட்டம், இது எதுவுமே இல்லை. bjp சொல் பேச்சை கேட்கக்கூடிய ஒரு கட்சியாக பாமக வந்து நிக்குது. அப்ப பாமகன்ற கட்சியோட ஒரு இடதுசாரி மேடைகளை நீங்க பகிர்ந்துக்க முடியுமா?
இப்போ அதிமுக
இல்ல. பாமகன்ற கட்சியோட முஸ்லீம் கட்சிகள் பகிர்ந்துக்க முடியுமா? இல்ல. பாமகன்ற கட்சியோடு தலித் கட்சிகளின் ஒரே மேடையை பகிர்ந்துக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட கோரிக்கைகளுக்கு ஒன்றாக அமரக்கூடிய சூழல் இருக்கா? இல்ல. இப்போ அந்த இடத்தை தான் வேல்முருகன் போன்ற நபர்கள் வந்து அவர் தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து வேல்முருகன் அவர் உருவாக்குறார். அப்போ வேல்முருகன் அந்த தரப்புகள் வந்து சரியா இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு வந்து முஸ்லீம் கட்சிகளோட இடதுசாரிகளோட எல்லோரோட வேல்முருகன் வந்து அந்த பழைய பாமகவோட ஸ்டாண்ட்ஸ்ல இருந்து அவங்க நகர்ந்து வராங்க. ஆனா இன்னைக்கு இது தனிநபர் கட்சியாக வந்து நிக்குது இல்ல. அப்ப அதுக்கு வந்து எந்த கொள்கையும் கிடையாது, எந்த அரசியல் ரீதியான பல்வேறு தமிழ்நாட்டிற்குள்ளாலேயே கூட எந்த உறவுமே கிடையாம bjp சொல்லக்கூடிய தரப்பாக தான் வந்து நிக்கிறாங்களே தவிர இது ஒண்ணுமே இல்லை, அழிவு காலத்துல தான் நிக்குது பாமக.
இப்போ திமுகவை தாண்டி மற்ற கட்சிகள் எல்லாத்தையுமே வந்து ஓரளவுக்குன்றதை தாண்டி பவர் செக்டரா இருந்த அதிமுகவா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், இவங்களை எல்லாரையுமே வந்து உடைக்கணும்ன்றதுதான் பாஜகவுடைய நோக்கமா இருக்குதோ அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா அதிமுகவுக்கு என்ன செஞ்சாங்களோ அதே தான் பாமகவுக்குமா அப்படின்ற.
இல்ல பாமகவோட இல்ல அதிமுக பாமகவோட கேடர்ஸோட மென்டாலிட்டி, கேடர்ஸ் எப்படி மாறுறாங்க? ஒரு கட்சியோட கூட்டணி என்பது ஒரு வெறும் தேர்தலில் கூட்டணி அமைச்சு, இப்ப திமுகவும் விசிகாவும் திமுகவும் முஸ்லீம் கட்சிகளும் இல்ல திமுகவும் ஏதோ சம்மதர் கட்சிகளும் கூட்டணி வைக்கிறாங்கன்னா அது தேர்தல் அளவுல மட்டும்தான் கூட்டணியோட இருக்குதா? தேர்தலை தாண்டி தன்னோட கட்சிகளோட கேடர்ஸ், ரெண்டாம் கட்ட தலைவர்களோட சிந்தனை முறை இது எல்லாம் மாறுதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப bjp யோட கூட்டணி வச்சா அதிமுகவோட சிந்தனை என்னவா இருக்கு? அதிமுகவோட கடைமட்ட தொண்டர்களோட சிந்தனை, அதிமுகவோட இரண்டாம் கட்ட தலைவர்களோட சிந்தனை, இது எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு சங்கி பேசக்கூடிய டோனுக்கு. இப்ப நீங்க அதிமுக bjp முன்னாடி கூட்டணியில இருந்தாங்க, அப்புறம் பிரிஞ்சாங்க, அப்புறம் எஸ்டிபி வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் அதிமுகவோட தொண்டர்களும் அதிமுகவோட இரண்டாம் கட்ட தலைவர்களும் பேசியது என்ன? bjp யோடு கூட்டணியில இருந்த காலகட்டத்துல அதிமுகவோட தொண்டர்கள் என்ன பேசுறாங்க அப்படின்றது இருக்கு.
ம்
அப்ப நீங்க பாமகவோட ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஃபண்டமெண்டலான சில கொள்கைகள் இருக்கும். அதுல இருந்தே வழி பிறழ்ந்து பிறழ்ந்து bjp தரப்பு உருவாக்கக்கூடிய சங் பரிவார் வாதங்களை தான் உருவாக்கக்கூடிய நபர்கள். இன்னைக்கு பாமகலையும் பல்வேறு தரப்புகள், நான் பாமக நபர்கள்ட்டையும் கூட மாநில பொறுப்புல இருக்கக்கூடிய பல்வேறு நபர்கள்ட்ட பேசும்போதும் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தன்னோட கட்சியோட கேடர்ஸ் இருக்காங்க, அந்த கான்சியஸ்னஸ் இல்லாம இருக்கிறாங்க.
ம் ம்
தன்னோட கட்சியோட கேடர் ஒரு bjp சங்கி பேசுற மாதிரி பேச முடியாது.
ஆனா இவ பாஜகவுடைய மனநிலையிலயோ இல்ல அவங்களுடைய கருத்தியல்ல தான் மத்த எல்லா கட்சிகளுமே ஒன்றிணையணும், திமுக ஒரு பக்கம் மற்ற கட்சிகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கணும்ன்றதுதான் பாஜகவினுடைய நோக்கமோ அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா இப்போ கூட நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து திமுகவை வீழ்த்தணும்னா தவெக போன்ற கட்சிகள்லாம் ஒன்று சேரணும்னு விஜய் கிளப்பி விடுறாரு. அப்போ அதெல்லாம் நம்ம எப்படி அப்படிதான் இருக்கிறாங்க.
இல்ல, அவர் நயினார் நாகேந்திரன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறதுன்ற அந்த அளவுல அது சரி, வாங்கன்னு சொல்றாங்க, அவங்க வேன் மறுக்கிறாங்க, இதெல்லாம் சரி. நான் ஒரு கட்சி bjp ஒரு கட்சியோடு உறவாடி சிவசேனாவோடு உறவாடி எப்படி சிவசேனாவை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுச்சு, bjp கூட்டணி வைக்கக்கூடிய எந்த கட்சிகளும் அந்த கட்சியோட ஸ்திரத்தன்மை, சந்திரபாபு நாயுடு இருக்கிறாரு, அதே தான் நடக்குது.
அதேதான் தமிழகத்திலையும் நடக்குதோ.
இப்போ அதிமுகவுக்கும் அதான் நடக்குது, பாமகவுக்கும் அதான் நடந்துகிட்டு இருக்கு. கண்ணு முன்னாடி தெரியுது பாமகவுக்கு. அப்ப நான் சொல்றது கட்சியோட கேடர்ஸை சிந்தனை அளவுல ஒரு சங்கி போன்ற அந்த கட்சியோட பைலாவுக்கு அகைன்ஸ்டா தன்னோட பாமகன்ற கட்சியோட பைலாவுக்கோ கொள்கைக்கோ அகைன்ஸ்டான நபர்களாக மாறுறாங்க சிந்தனை அளவில். இப்போ பாமகவுக்கு சோசியல் ஜஸ்டிஸ் இருக்குது, பிற்படுத்தப்பட்ட மக்களோட உரிமைகள் சார்ந்து அவர்களுக்கு ஒரு குரல் இருக்கு அப்படின்னு சொல்றோம்னா, தேர்தல் அளவில் அந்த கூட்டணி, இப்போ இந்த தேர்தலுக்கு கூட்டணி வைக்கிறோம், தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் என் கட்சி வேற உன் கட்சி வேற, அதுக்கான வழிகள் வேற, அரசியல் வேறன்ற அந்த புரிதல் இருக்கணும். அதையும் கடந்து இங்க என்ன நடக்குதுன்னா கேடர்ஸே கிட்டத்தட்ட ஒரு சங்கிகளாக மாறுறாங்க. அதிமுகவோட கேடர்ஸும் பாமகவோட கேடர்ஸும் என்னவா மாறுறாங்கன்னா, அப்ப அந்த இடத்துலதான் அந்த கட்சியோட நிறுவனரான ராமதாஸ் வந்து அவர் கவனமா அதை அட்ரஸ் பண்றாரு. அதுக்கு வெவ்வேறு வார்த்தைகளை அவர் பயன்படுத்துறாரே தவிர தன்னோட கட்சி ஒன்றுமே இல்லாம தன்னோட வாழ்நாள்லயே ஒண்ணும் இல்லாம போகுது. இன்னைக்கு பாமகவோட ரெப்ரசன்டேட்டிவ்
சோ அதை புரிஞ்சுட்டு இருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்களும் வந்து ஒதுக்கப்படுறாரு. இந்த அவருடைய கேண்டிடேட்ஸை எப்படி மாறுறாங்கன்றது அவருக்கு புரியுது. புரிஞ்சாலும் அவரால் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலைன்னு எடுத்துக்கலாமா?
இன்னைக்கு வந்து bjp யோட கூட்டணி வைக்கிறதுனால அன்புமணிக்கோ இல்லை Sowmiya அன்புமணிக்கோ வேணா பதவிகள் கிடைக்கலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸ் வந்து இருக்கிறதுனால. ஆனா பாமகன்ற கட்சி அவங்க பவர்ல இருக்கலாம், இன்னொரு 10 வருஷத்துக்கு இருக்கலாம், இல்லாமலும் போகலாம் அவர்களோட வாழ்நாள் காலத்துல. ஆனா பாமகன்ற இப்ப கட்சியை வந்து அவர் நிறுவனர், அப்ப அவர் உருவாக்கின கட்சி தன்னோட கட்சிக்கு ஒரு ஐடியா ஒண்ணு இருக்கு, தன் கட்சி இப்படி இப்படிலாம் செயல்படணும்ன்ற ராமதாஸ் நினைச்சிருப்பாரு.
அதுதான் சார்,
அந்த இடத்துல இருந்து அந்த கட்சி ஒண்ணுமே இல்லாம கண்ணு முன்னாடி போகுது.
அந்த இது இந்த செயல்பாடுகள் எல்லாத்தையும் அவர் புரிஞ்சுக்கிட்டு அவர் ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும், இல்ல ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னு நினைச்சுதான் வந்து பத்திரிகையாளர்கள் முன்னாடி சொல்றாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்படி அவர் சொல்லும் பொழுது இந்த அவருடைய மனக்குமுறல்கள் எல்லாமே ஒன்றுமே இல்லாம தான் போக போதா, இல்ல இதுக்கு மூலமாக ஏதாவது நடவடிக்கைகளை எடுக்க வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அது ஒண்ணும் இல்லாம தான் போகும். ஏன்னா வந்து அவர் வந்து கடைசி 80 வயதுக்கு மேல ஆயிடுச்சு. அப்ப அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறாரு. அப்ப அந்த பவர் வந்து எப்படி ஒர்க் ஆகுன்றதுக்கு இன்னைக்கு அன்புமணி பின்னாடி தான் கட்சியின் தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னா அதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் மறுக்கெல்லாம் இல்லை. ஏன்னா வந்து இனிமே ஐயாவால் என்ன பண்ண முடியும் அப்படின்றதான் பாமக தொண்டனோட அடிப்படை ஒரு கேள்வி. ஆனா அந்த கட்சி அது இருக்குமா? தொலைநோக்கு ஒரு வன்னியர் சமூகத்துக்கான பிரதிநிதித்துவத்தை பேசக்கூடிய தரப்பாக கூட அது இல்லாம தனிநபர் கட்சியாக ஒரு இண்டிவிஜுவல் எடுக்கக்கூடிய முடிவுக்கான ஒரு சமூகத்து ஒரு கலெக்டிவான முடிவுல இருந்து ஒரு இண்டிவிஜுவல் எடுக்கக்கூடிய முடிவுக்கு வந்து நான் சொல்றேன் 45 எம்எல்ஏ இன்னைக்கு வந்து நிக்கிறாங்க அப்படின்னு சொல்றேன்.
அதான் சார், இண்டிவிஜுவல் எடுக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து தனி நபரை சார்ந்து இயங்க போகுது அப்படின்னு தெரியும் போது அந்த கூட இருக்கக்கூடியவர்கள் எப்படி அன்புமணி அவர்களுக்கு வந்து சப்போர்ட்டா போறாங்க?
இல்லை, அவங்களுக்கு வந்து வெவ்வேறு காரணங்கள் இருக்கும். பிழைப்பு இருக்கும், இன்னொன்று வந்து பவர்ஸ் இருக்கும், சின்ன சின்ன அதிகாரங்கள் இருக்கும், போஸ்டிங்ஸ் இருக்கும். இல்லை ஒரு கட்சியோட அடிப்பட்ட தொண்டனுக்கும் இருக்கும் லாங் டேர்ம் கோல், இந்தியா எப்படி இருக்கணும், தமிழ்நாடு எப்படி இருக்கணும், எனக்கு இந்த கட்சியில் ஒரு பவர் இருக்குது, எனக்கு ஒரு பதவி கொடுத்துருக்குறாங்க, எனக்கு வந்து அந்த கட்சியில் வந்து ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறேன், அந்த அளவில் தான் யோசிப்பாங்களே தவிர ஒரு கட்சியின் லீடர் தான் வந்து லீடரோ இல்லை அந்த தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் வந்து அந்த கட்சியை வழி நடத்துவாங்க. இப்போ அவர்களுக்கு இந்த கட்சி லாங் டேர்முக்கு எங்கே போகும், இது எப்படி நாசமாக போகுமா இல்லை நல்லா இருக்குமா, இல்லை நாம் இந்தந்த முடிவுகள்லாம் எடுத்தா சரியா இருக்குமான்றது. அப்ப நீங்க பாமகவே தமிழ்நாட்டிற்குள்ளால ஒரு ஒதுக்கப்பட்ட தரப்பா தான் இருக்குது.
ம்
அதனால தான் நான் வாதம் வச்சேன், பாமகவோடு இடதுசாரிகளுக்கு என்ன தொடர்பு இருக்கு, பாமகவோட தலித்துகளுக்கு என்ன தொடர்பு இருக்கு, பாமகவோடு முஸ்லீம்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு, பாமகவோடு திராவிட கட்சிகளுக்கு என்ன தொடர்பு இருக்கு. அப்ப அந்த தொடர்புல இருந்தே கடந்த 20 வருஷத்துல பாமக வெளியே தள்ளப்பட்டு நிக்குது. அப்ப பாமக சமீப காலகட்டங்கள்ல, அதாவது சில வருடங்கள்ல என்ன அறிக்கைகள் விட்டாங்க, பொது சமூகத்திற்கான அறிக்கைகள் என்ன விட்டுருக்குறாங்க, அதற்கான போராட்டங்களை என்ன முன்னெடுத்தாங்க, இப்படி எதுவுமே இல்லாம கண்ணு முன்னாடி போகுதுன்றதுதான் ராமதாஸ் அவரோட உலக்குமுறல்னு வேணா சொல்லலாம். ஆனா இது சரியாகாம இன்னைக்கு வந்து திலகபாமா வந்து மாநில அந்த பொருளாளர் வந்து தூக்கி இருக்கிறார் ராமதாஸ். ஒரு சையத் ஹுசேன்ற நபரை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. அப்ப நீங்க இந்த இடத்தையே பார்த்துக்கலாம். இப்ப பாமகன்ற கட்சியை ஒரு சாதி கட்சின்றாங்க.
ம்
அப்ப இந்த இடத்துல வந்து நீங்க வந்து சையத் ஹுசேன்ற ஒருத்தரை தான் மாநில பொருளாளருக்கு ராமதாஸ் நியமிக்கிறார், திலகபாமாக வெளியேற்றுறாங்க. அப்ப நீங்க அந்த இடத்துல ஒரு கேஸ்டிஸ்டா இருந்தா இல்ல அந்த இடத்துல சையத் ஹுசேன் வர முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்
அப்ப அந்த பாமகன்ற கட்சிக்கான அடிப்படை நோக்கம் அந்த இடத்துல இருந்து பிறழ்ந்து போகுதுன்றதுதான் ராமதாஸ் ஐயாவோட குமுறல். ஆனா அது சரியாகுமா இல்லையா, அதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து ராமதாஸ் அவர் பின்னாடி வந்து கட்சியின் ஆட்கள் இருப்பாங்களா? அப்ப bjpயோட கூட்டணி வைக்கக்கூடிய தரப்புகள் என்னவா போறோம்னா நாசமா ஒன்றும் இல்லாம bjpயோட கூட்டணி வச்சாவே இது இப்ப அதிமுகவுக்கும் அதான் எச்சரிக்கை.
ம் ஒன்றும் இல்லாம போயிரும். இப்போ ராமதாஸ் அவர்கள் வந்து விரும்பினது, அதாவது தன் பேச்சை கேட்கக்கூடிய, இவருக்கு வயதாகின காரணத்தினால தன் பேச்சை கேட்கக்கூடிய தலைவர் ஒருத்தர் வந்து கட்சியில இருக்கணும்னு விரும்பினாரு. அதனாலதான் வந்து தன்னுடைய மகள் வழி பேரனை வந்து கட்சிக்குள்ள வந்து Mukundan அவரை வந்து உள்ள வர வைக்கணும்னு நினைச்சாரு. அதுதான் முதல்ல பார்க்கும் பொழுது இந்த கட்சியின் பிரச்சனை வந்து குடும்ப பிரச்சனைன்னு பார்க்கப்பட்டது. ஆனா அது பின்னாடிதான் பாஜகவினுடைய பிரச்சனைன்றது இப்ப வெட்ட வெளிச்சமா தெரியுது. அப்ப அதை எப்படி பாக்குறது?
இல்ல, அதான் இந்தியா நம்ம ஆரம்பிக்கும் போது சொன்னேன், இந்திய துணைக்கண்டத்துல குடும்ப அரசியல் என்பது எல்லா கட்சிகள்லையும் இருக்கு. காங்கிரஸ்ல இருக்கு, காங்கிரஸ்ல ப சிதம்பரம் இருப்பாரு, ஒரு பையன் வந்து கார்த்திக் சிதம்பரம் இருப்பாங்க, இப்போ அதே மாதிரி நார்த்தில் சமாஜ்வாதியில இருப்பாங்க. எல்லா கட்சிகள்லையும் குடும்ப ஆதிக்கம் என்பது ராகுல் காந்தி இருப்பாங்க, இந்திரா காந்தி இருப்பாங்க, bjpலையும் அந்த மாதிரியான நபர்கள் இருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா கட்சிகளிலும் குடும்ப அந்த பாக்கெட்ஸ் வந்து இருக்க தான் செய்யுது. அது வந்து இந்திய துணைக்கண்டத்தோட பிரச்சனை. ஆனா அந்த கட்சிக்கு, அதாவது குடும்பத்திலேயே அப்பா இருக்கிறதுனால பையன் வரவே கூடாது அப்படிலாம் சொல்ல முடியாது. பையனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், இல்லை பேரனுக்கு கூட இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், வரலாம். ஆனா அவர்கள் சமூகத்திற்கு என்ன பங்கு செலுத்தினாங்க, என்ன வேலை செஞ்சாங்க, இதுதான் அதோட மைய பாத்திரமா இருக்கணும். இந்த இடத்துல bjpயோட கூட்டணி வைக்கலாமா கூடாதான்றதுதான் இங்க கேள்வியா இருக்கு. இப்ப இன்னைக்கு நாளைக்கு வந்து ராமதாஸ் அவர் வந்து ஒதுக்கப்பட்டார் என்றால் பாமக ஒன்றுமே இல்லை அப்படின்னு போகுதுன்னா அதுக்கு முழு முதல் காரணம் bjp தான். இதை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வன்னியர் சமூக மக்கள் புரிஞ்சுக்க வேண்டிய நிலையில இருக்கு. ஏன்னா bjpயோடு கூட்டணி வைத்தாலோ bjpயோடு ஏதோ ஒரு வகையில உறவாடினாலோ அந்த இடம் நாசமா தான் போகுதுன்றது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க அதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப நீங்க வந்து இன்னைக்கு வந்து செல்லூர் ராஜுவா இருக்கலாம். இப்போ எஸ்டிபியோட அதிமுக கூட்டணி வைக்கும்போது அதிமுக பேசின ஸ்டேட்மெண்ட்ஸ் என்ன? அதிமுக இங்கே மாநிலங்களில் வந்து வக்புக்கு ஆதரவாக பேசினாங்க. இதெல்லாம் நடக்குது. bjpயோடு கூட்டணி வைக்கக்கூடிய தரப்புகள் என்னவா பேசுறான்னா தான் கட்சியோட ஸ்டாண்ட்ஸ்ல இருந்து கூட பேச மாட்டாங்க. அதிமுகவுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கு, பாமகவுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கு, பாமகவோட கொள்கை இதுதான், நீ வந்து பாமகவுக்கு எதிராக இருக்க, இது என் கட்சியோட அடிப்படை நிலைப்பாடு, இதுல இருந்து நான் மாற மாட்டேன். இந்த தெளிவெல்லாம் bjpயோடு இருக்கும்போது அது காணாம போகுது. அந்த லைனே கிரே லைன்ல இருந்து ஒன்றுமே இல்லாம ஒரு பிளாக் லைன் இருக்குது, பிளாக் லைனுக்கு அப்புறம் கிரே லைன் இருக்கு, கிரே லைனே இல்லாம அந்த கட்சியே ஒரு சங்கியாக மாற்றப்படுதுல.
இப்போ நீங்க வந்து பாஜகவினுடைய கூட்டணியினால எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த நிலையில மாறி இருக்கு அப்படின்ற விஷயங்களை குறிப்பிட்டீங்க. பாமகவுல நடக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து பல விஷயங்களை எங்கிட்ட பகிர்ந்துக்கிட்டது மிக்க நன்றி.